Hi friends, welcome to Bharathi Home Food. இன்னைக்கு இட்லி தோசைக்கு அருமையான Peerkangaichutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த chutney பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய் லேசாக சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பருப்பு லைட்டாக வறுபட்டதும் காரத்துக்கு 4 காய்ந்த மிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய் நல்லா சிவந்து வந்ததும் ஒரு 15 பல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போது வெங்காயம் வதங்கி லேசாக கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கப் பீர்க்கங்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம பீர்க்கங்காயை மேலே இருக்கிற தோல் மட்டும் சேர்த்து கூட chutney பண்ணிக்கலாம், காய் சேர்க்காம. நான் இன்றைக்கி காயும் சேர்த்து தான் chutney பண்ண போகிறேன். இப்போ நம்ம சேர்த்த காய் நல்லா வதங்கி வெந்து வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் சட்னியில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நீங்கள் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் அவ்வளோ தண்ணி சேர்க்கலை, இந்த தாளிப்பு கரண்டியை மட்டும் அலசி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான Peerkangaichutney ரெடி. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் காய்கறி சாப்பிடாத பசங்க இருந்தால் இது போல் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய chutney ரெசிபி போட்டிருக்கோம், வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.